Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் ஒரு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டை பற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இதை பாருங்கள், ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. இந்த பிளாட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் காளிமுத்து நகர் அருகில் சில்வர் நகரில் இருக்குதுங்க. சதுரடி பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமும் 40 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் உமன்ஸ் காலேஜி, மகாமக குளம் எல்லாம் இருக்குதுங்க. மகாமக குளத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த மனை இருக்குதுங்க. இதுதாங்க மனை. இந்த மனை பார்த்தீங்கன்னா டிடிசிபி பெற்ற மனைங்க. சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 நெகோசியபிளுங்க. தேவையுள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.